Mesham மேஷராசி அன்பர்களே, புரட்டாசி மாதம் எப்படி இருக்கும்? மிக விசேஷமாக சாதகமாக இருக்க போகின்றதா? பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கிறதா? எந்த தெய்வ வழிபாடு செய்யணும்? இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல இந்த மாதத்தில் பலன்கள் எந்த அடிப்படையில் கணித்து இருக்கிறோம், எப்படி உங்களுக்கு சொல்ல போகிறோம் அப்படின்னு பார்க்கும்போது அதற்கு ஆதாரமாக இருக்கக்கூடியது பிரதானமாக சூரியன். சிம்மராசியில் சூரியன் இருந்தது ஆவணி மாதம், இப்போ கன்னிக்கு வந்துட்டார் புரட்டாசி மாதம். அப்போது இந்த மாதம் முழுக்க சூரியன் கன்னி ராசியில் இருப்பார். அது உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடம். அந்த சூரியன் 5ஆம் இடத்திற்கு அதிபதி 6ஆம் இடத்தில் இருக்கார். இதை எடுத்துக்கிட்டு பலன் சொல்லலாம். பிறகு ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிக முக்கியமான பங்கை வகிப்பார். உங்களுக்கு பலன்கள் என்ன கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்படிப்பட்ட செவ்வாய் துலா ராசியில் சஞ்சரிக்கிறார். ராசியை பார்க்கிறார். ராசிக்கு 7ஆம் இடத்தில் இருக்கார். குரு பார்வையை பெற்று ராசியை பார்க்கிறார். இருக்கிறது சுக்கிரனுடைய வீடு. இதை வைத்து பலன்கள். அடுத்ததாக மாதக்கோள்களில் புதன் மற்றும் சுக்கிரன் பாக்கி இருக்கிறாங்க. இந்த புதன் கன்னி மற்றும் துலா ராசியில் சஞ்சரிக்க போகிறார். கன்னி ராசியில் மாதம் தொடங்கியதிலிருந்து 16 நாட்கள் இருப்பார். அதன் பிறகு துலா ராசிக்கு வருவார். சுக்கிரன் இவர் ஒரு மாதக்கோளாக இருக்கார். மாதம் தொடங்கும் போது சிம்ம ராசியில் இருக்கார். முதல் 23 நாட்கள் ஏறக்குறைய 3 வாரம் அவர் சிம்மத்தில் இருக்கார். அப்புறம் கன்னி ராசிக்கு நீச்ச பலத்தை அடைகின்றார் புரட்டாசி 23ஆம் தேதி அன்றைக்கு. இதெல்லாம் வைத்து தான் நம்ம பலன்களை கணிச்சிருக்கோம். அந்த பலன் எப்படி இருக்குன்னு சொன்னால், நீங்கள் வெற்றி நடை போடக்கூடிய அம்சமானது இருக்கிறது என்பதாக சொல்லலாம். 6ல் சூரியன் இருக்கார். சத்துருக்களை நீங்கள் ஜெயிக்கலாம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஆரோக்கியத்தை பேணி பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த சத்துருன்னு சொல்லி உங்களுக்கு உள்ளேயே இருக்கக்கூடிய நோயாக இருந்தால் அந்த நோயை எதிர்க்கணும் இல்லையா, எதிர்த்து போராடக்கூடிய வலிமை வல்லமை நமக்கு வேணும் இல்லையா, அது உங்களுக்கு கிடைக்கும். இம்யூனிட்டி பவர் உங்களுக்கு கிடைக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி உங்களுக்கு கிடைக்கும். அந்த மருந்து வேலை செய்யும். உடலுபாதை இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய மருந்து மாத்திரைகள், செய்யக்கூடிய வைத்தியமானது மிகச்சிறந்த பலனை தரக்கூடியதாக இந்த மாதம் இருக்கும். யாருக்கெல்லாம் மேஷராசியிலிருந்து ரண சிகிச்சை சர்ஜரி செய்யணும்னு சொல்லியிருக்காங்களோ இந்த மாதத்தில் ரொம்ப சிறப்பாக செய்து முடிக்கப்படும். நல்ல பலன் அது உங்களுக்கு ஏற்படுத்தும். கண் சம்பந்தமான கண் புரை இருந்தால் நான் சாதாரணமாக பெரிய அளவிற்கு ரிஸ்க் இல்லைன்னு சொல்லி செய்து கொள்ளக்கூடிய சர்ஜரியெல்லாம் செய்ய வேண்டியிருந்தால் அதெல்லாம் உங்களுக்கு மிகச்சிறந்த பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். நோயை தீரும். பெரிய அளவிற்கு சர்ஜரி செய்யணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் தசாபுக்தியை பார்த்துக்கொள்ளணும். ஏன்னா இந்த சூரியன் கன்னிராசிக்கு வரார், 6ஆம் இடத்துல இருக்கார், சத்ருஜயம் தராருன்னு சொன்னாலும் கூட சூரியன் சனி நேரடியாக ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து கொள்கிறார்கள் இந்த புரட்டாசி மாதத்தில். அதனால பெரிய அளவிற்கு கொஞ்சம் ரிஸ்க் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய சர்ஜரினா ஜாதகத்தில் லக்னாதிபதி எப்படி இருக்கார், ஆயுள் பாவம் எப்படி இருக்கிறது, ஆயுட்காரகன் எப்படி இருக்கார், தசை புக்தி அந்தரம் என்ன நடக்கிறது என்பதை பார்த்து நீங்கள் முடிவு செய்யணும். மற்றபடி நோய் அனைத்தும் தீரக்கூடிய அம்சம் இருக்கிறது. அப்புறம் கடன் சம்பந்தமான பிரச்சனை இருந்தால் கட்டாயம் நீங்கள் அதை எதிர்த்து போராட முடியும். பெரிய அளவிற்கு அதில் பாதிக்கப்படாமல் உங்களை தற்காத்து கொள்ள முடியும். எப்படின்னு பார்க்கும்போது குரு பகவான் தனகாரகன் நம்ம சொல்லுவோம். அவர் வந்து 3ஆம் இடத்துல போயிருக்கார். பெரிய அளவிற்கு பலனை எதிர்பார்க்க முடியாது பண வரவை. 12ஆம் இடமான விரய பாவத்தில் சனி சஞ்சரித்து கொண்டு இருக்கார். கொஞ்சம் நஞ்சம் வர பணமும் செலவாயிட்டே இருக்கும். ஆனால் ராசியாதிபதி செவ்வாய் ராசியை பார்க்கறதுனால ஏதோ ஒரு வகையில் எல்லாத்தையும் உங்களால் பேலன்ஸ் பண்ண முடியும். கடன் தேவைன்னா கிடைக்கும், கடன் வாங்கியிருந்து அடைக்கக்கூடிய சக்தியானது கிடைக்கும். அதன் பிறகு உங்களுடைய கல்வி எப்படி இருக்கும், படிக்கக்கூடிய பிள்ளைகள் அப்படின்னு பார்க்கும்போது அற்புதமாக இருக்கும். ஏன்னா இந்த சூரியன் புதனுடைய வீட்டில் இருக்கார். புதனும் சூரியனோட சேர்ந்து இருப்பார். அதனால் கல்வியில் ரொம்ப சிறந்து விளங்க முடியும். உங்களால் படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். படித்து முடித்தவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு எப்படி இருக்கும்னா வேலை அதிகமாக இருக்கும், நிறைய பயணங்கள் செய்ய வேண்டியது இருக்கும், வேலை நேரம் அதிகமாக இருக்கும், சில பேருக்கு வேலை மாற்றங்கள் ஏற்படும். இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். கடுமையான வேலை இருந்தாலும் பலன் கிடைத்திரும். சுயதொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்கும்னு பார்க்கும்போது 6ஆம் இடத்துல சூரியன் புதனுடைய சேர்க்கை இருக்கிறதுனால உங்களுடைய வியாபார நுணுக்கங்கள், நெளிவு சுழிவுகள் இதெல்லாம் வந்து சிறப்பாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இது நாள் வரைக்கும் முன்னேறாமல் இருக்கிறதுக்கு, நிறைய லாபம் வராமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன, இதன் பிறகு நல்ல நிலையை அடைவதற்குண்டான வழி என்ன, இதையெல்லாம் இந்த மாதத்தில் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம், பிளான் பண்ணலாம். இதையெல்லாம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணி பலனையும் கூட அடையலாம். திருமண விஷயங்கள் எப்படி இருக்கும், திருமணமான தம்பதிகள் எப்படி இருப்பீங்க அப்படின்னு பார்த்தா நல்ல அந்யோன்யம் ஒற்றுமையாக இருக்கலாம். கணவன் மனைவி பிரிந்திருந்தால் கூட ஒன்று சேரலாம். ஏன்னா ராசியாதிபதி செவ்வாய் கலத்திர பாவத்தில் கலத்திரக்காரகன் சுக்கிரன் வீட்டில் இருக்கார், ராசியை பார்க்குறாரு. அதனால் கணவன் மனைவியிடையே அன்பு அதிகரிக்கும். யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கிறதோ அவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் இந்த பிரச்சனை சரியாகும். பிள்ளைகள் எப்படி இருப்பாங்கன்னு பார்க்கும்போது 5ஆம் அதிபதி காலபுருஷ தத்துவத்திற்கும் சரி உங்களுடைய ராசிக்கும் சரி சூரியன் 6ஆம் இடத்துல இருக்கார். பிள்ளைகள் வந்து தன்னுடைய முன்னேற்றத்திற்காக குடும்பத்திலிருந்து பெற்றோரிடத்திலிருந்து கொஞ்சம் வெளியில் போகக்கூடிய ஒரு அம்சமானது இருக்கிறது. படிக்கிறதுக்கோ வேலை பார்க்குறதுக்கோ வெளியூரில் வேலை கிடைச்சா பிள்ளைகளை அனுப்பி வைக்கலாம். இதெல்லாம் இந்த மாதத்தின் பலன். இந்த மாதத்திற்கான வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த புரட்டாசி மாதத்தில் அம்பிகைக்கான மிக விசேஷமான உற்சவம் நவராத்திரி. இதில் மூன்று மூன்று நாட்கள் இருக்கும். முதல் 3 நாட்கள் வந்து பெரிய அளவிற்கு நம்ம விமர்சையாக வழிபடுறது நிறைய பேர் கிடையாது. நடுவில் இருக்கக்கூடிய 3 நாட்களும் கூட கொஞ்சம் வழிபாடு தான். கடைசி 3 நாட்கள் தான் பெரும்பாலானவர்கள் வந்து வழிபாடு செய்கிறாங்க. நீங்கள் நவராத்திரி முழுக்க வழிபாடு செய்யுங்க. முதல் 3 நாட்கள் உங்களுக்கு ரொம்ப முக்கியமானது, விசேஷமானது. இந்த நாட்களில் விரதம் வழிபாடு உங்களுடைய வசதி வாய்ப்புக்கு ஏற்றவாறு செய்யுங்க. புரட்டாசி மாதம் அற்புதமாக இருக்கும்.